கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் விசுவாசிகளான பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Did, did you receive the Holy Spirit when you believe? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடம் மாத்திரம் நாம் தியானித்து நாம் ஜெபித்து இந்த நாளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் வலிமையை பயன்படுத்தப்பட்ட தேவனுடைய பாத்திரம் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அப்போஸ்தலனாக இருந்தபடியினால் ஒவ்வொரு இடங்களிலும் திருச்சபைகளை ஸ்தாபிக்கிற பணிகளிலே புதிய புதிய ஊழியங்களை உருவாக்குற பணிகளை பொறுப்புகளை ஆண்டவர் அப்படிப்பட்ட விதங்களில் அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் பயன்படுத்தினார். அப்பொழுது ஒரு விசை அவர் எபேசு பட்டணத்திற்கு நேராய் கொரிந்து பட்டணத்திலிருந்து அப்படியே ட்ராவல் பண்ணி அப்படியே ஊழியங்கள் நிறைவேற்றிட்டு எபேசு பகுதிக்கு நேராக வர்றார். அந்த பகுதியில் இருக்கிற விசுவாசிகளை பார்த்த பொழுது தான் இந்த வார்த்தைகளை அவர் சொல்கிறாரு, நீங்கள் விசுவாசிகளான பொழுது பரிசுத்தாவியை பெற்றீர்களா அப்படின்னு சொல்லி. அப்பொழுது பரிசுத்தாவி உண்டென்பது நாங்கள் கேள்விப்படவே இல்லை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று அவங்க பதில் சொல்கிறாங்க. இந்த பவுல் அவர்கள் மேல் தங்களுடைய கைகளை வைத்த பொழுது ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து பற்பல பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகள் நான் ஒரு திருச்சபையிலே ஒரு விசுவாசியை போல் நான் காணப்படுகிறேன். ஆனால் நான் பெயரளவிலே ஒரு கிறிஸ்தவனாக அல்லாவிட்டால் பெயரளவிலே சபைக்கு வருகிற ஒரு மனிதனைப் போல் காணப்படுகிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே இன்னும் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகிற நிலைமைக்குள் நீங்கள் யாராகிலும் இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கும் அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பி நடத்துவதற்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தாவியுடைய நிறைவு உங்களை சந்திக்கட்டும். விசுவாசி அப்படின்னு சொன்னாலே அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அந்த விசுவாசிக்கு அவிசுவாசிக்கு சான்றாக அமைகிறது. விசுவாசி அப்படின்னு சொன்னாலே ஒரு மனிதன் யார் ஒருவர் பரிசுத்த ஆவியினால் நிரத்த நிரப்பப்படுகிறார்களோ அவர்கள்தான் விசுவாசிகள். ஆகினாலே முதலாவது ஒரு காரியம், ஊழியர்களாகிய நாம் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போம். எதற்காக என்று சொன்னால், நம்முடைய திருச்சபையில் இருக்கிற விசுவாசிகள் என்று பெயர் சொல்லப்படுகிற அத்தனை பேரும் பரிசுத்தாவின் நிறைவை பெற்றிருக்கிறார்களா, பரிசுத்தாவியை அவர்களுக்குள்ளே பெற்றிருக்கிறார்களா என்பதை நாம் உணர்ந்து, அப்படி சபைக்குள்ளும் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளாமல் பெயர் அளவிலே ஒரு கிறிஸ்தவனைப் போல கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு மனிதனாக யாராகிலும் காணப்பட்டால் அப்படிப்பட்டவர்கள் மேலும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பி அவர்களை சந்திப்பதற்காக ஊழியர்களாகிய நாம் ஜெபிப்போம். ரெண்டாவது, விசுவாசிகளை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் விசுவாசிகள், நானும் ஒரு விசுவாசி என்று சொல்லுகிற ஒரு உதடுகள் இருக்குமே ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாக்கட்டும். நாமும் ஆண்டவோட சமூகத்தில் எதிர்பார்ப்போடு, ஆண்டவரே என்னை உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்பி நடத்தும், அந்த பரிசுத்தாவோட பின்மாறி மழை என்மேல் ஊற்றப்படட்டும், அந்த பொழிந்தருளுகிற பரிசுத்த ஆவியானவர் என் மேலும் ஊற்றப்படட்டும், அந்த பரிசுத்தாவோட வல்லமை எங்களையும் நிரப்பி நடத்தட்டும். எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. அந்த பரிசுத்தாவிட நிறைவு இன்னும் மனிதர்களுக்குள்ளே விசுவாசிகளுக்குள்ளே காணப்படாதிருந்தால் கர்த்தருடைய வல்லமை ஹல்லேலூயா ஒவ்வொரு ஜனங்களையும் நிரப்பி நடத்தட்டும். மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று சொன்ன பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு விசுவாசிகள் மேலும் ஒரு வேளை நான் இன்னொன்று நாங்கள் சொல்லி ஜெபம் பண்ணுறோம், ஊழியர்களாகிய நாங்கள் என்னத்தான் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவளை உந்தி தள்ளி ஜெபிப்பதற்காய், அல்லாவிட்டால் அவர்கள் இந்த ஆவி பெற்றுக்கொள்வதற்காய் பிரயாசங்களை நாங்கள் எடுத்தாலும், விசுவாசிகள் என்று சொல்லப்படுகிற ஒவ்வொரு தெய்வ மக்களுக்கும் அதை குறித்ததான ஒரு நாட்டமும் ஒரு பயமும் நடுக்கமும் இயேசுவின் நாமத்தில் உண்டாக ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாய் கர்த்தர் நீர் அவ்விதமாய் செய்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.
இந்த காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரியே, உங்களுடைய கண்ணீரை.
கர்த்தர் காண்கிறார். உங்களுடைய வேதனைகளை இவர் பார்க்கிறவராய் நம் நடுவில் இருக்கிறார். ஏற்ற காலத்தில் உதவி செய்கிறார். ஏற்ற காலத்தில் உதவி செய்கிறார். உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு. அலைச்சல்களை அவர் அறிகிறார். என் பலகீனங்கள் அவர் காண்கிறார். என் அலைச்சல்களை அவர் அறிகிறார். என் பலகீனங்கள் அவர் காண்கிறார். தாங்கி நடத்தவே பலன் தருகிறார். தாங்கி நடக்கவே பலன் தருகிறார். பலன் தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நல்லவர், அன்பு வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தானே.